திரு அசோகமித்திரன் அவர்கள் எழுதிய வெளிச்சம் ஜாக்கிரதை அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான ஒரு ஷார்ட் ஸ்டோரி, அதுதான் இந்த வீடியோல கேட்க போறோம். இந்த கதையை ஃபுல்லா நீங்க கேட்டுட்டு இது ஒரு அமானுஷ்ய கதையா அல்லது ஒவ்வொரு மனுஷனுக்கும் மனசுல இருக்கக்கூடிய பயத்தினுடைய வெளிப்பாடா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. கேட்கலாமா? வெளிச்சம் ஜாக்கிரதை. திடுக்கிட்டு எழுந்திருப்பது எனக்கு வழக்கமாகிவிட்டது. டார்ச் விளக்கை கடிகாரம் பக்கம் திருப்பினேன். மணி இரண்டு. நான் இந்த வீட்டுக்கு வந்து இரண்டு மூன்று மாதங்களுக்கு பிரச்சனை எதுவும் தோன்றவில்லை. அதன் பிறகு ஓர் இரவு கடிகாரத்தை பார்த்தேன். மணி இரண்டு. அடுத்த இரவு எழுந்தேன். மணி இரண்டு. அடுத்த இரவு, அடுத்த இரவு என வார கணக்கில் மாத கணக்கில் போய்கொண்டிருந்தது. எது காரணமாக இருக்கும்? சீக்கிரம் சாப்பிட்டு படுத்தேன். அப்போதும் இரண்டு மணி. தாமதமாக சாப்பிட்டு தூங்கப் போனேன். அப்போதும் இரண்டு மணிக்கு விழிப்பு வந்துவிட்டது. என் படுக்கையை திசை மாற்றி போட்டேன். இரண்டு தலையணைகள் வைத்து பார்த்தேன். தலையணையே இல்லாது படுத்து பார்த்தேன். அப்போதும் நட்ட நடுநிசியில் விழிப்பு வந்தது. சட்டென எனக்கு புலப்பட்டது. பக்கத்து வீட்டு ஜன்னலில் இருந்து வந்த வெளிச்சம் நான் படுக்கக்கூடிய ஒரே அறையை பட்ட பகலாக்கிய போது எப்படி என்னால் தூங்க முடியும்? மின்கட்டணம் உயர்த்தப்பட்டிருந்தது. சுமார் இருநூறு ரூபாய் செலவழித்து டியூப்லைட் இணைப்புகளை எல்லாம் மாற்றி புதிதாக வந்திருந்த பல்புகளை மாட்டியிருந்தேன். வீட்டில் வெளிச்சம் மிகவும் மாறிப்போய்விட்டது. ஆனால் படிக்க முடிந்தது. எனக்கு திரைச்சீலைகளில் நம்பிக்கை இல்லை. அவை தூசியோடு கொசுக்களுக்கும் வசதியானவை என்பது என் அனுபவம். என் அறை வெளிச்சம் அக்கம் பக்கத்தாரை சங்கடப்படுத்தாது. ஆனால் இந்த பக்கத்து வீட்டு மனிதன் அவன் வீட்டில் வெளிச்சம் போட்டே என்னை தூங்க முடியாமல் செய்து விடுகிறான். நான் என் வீட்டு ஜன்னலை மூடினேன். அதிக மாற்றம் இல்லை. இந்த நாளில் ஜன்னல்களின் கதவுகளில் பெரும்பான்மை கண்ணாடிகள்தான். வெளியே இருப்போருக்கு நாம் இருப்பதை ஓரளவு நிழல் மாதிரி காண வைக்கலாம். ஆனால் வெளிச்சத்தை மறைக்க முடியாது. என் அறையில்தான் குறைந்த ஒளியுள்ள விளக்கு. மேலும் இந்த பக்கத்து வீட்டுக்காரனுடையது போல ஜன்னல் பக்கத்திலேயே பொருத்தப்பட்டது அல்ல. எனக்கு வெளிச்சத்தை கண்டாலே வெறுப்பு ஏற்பட்டது. என்ன வேண்டியிருக்கிறது மின்சார விளக்குக்கு? கண்ணுக்கு கெடுதல், உடலுக்கு கெடுதல். உலகம் சூடாகி விடுகிறது. சர்வநாசம் விளையப் போகிறது. பிரளயம் நேரப்போகிறது. எனக்கே இப்படிப்பட்ட என் சிந்தனை ஓட்டம் பைத்தியக்காரத்தனமாக பட்டது. பக்கத்து வீட்டில் ஒருவர் விளக்கு போட்டுக்கொண்டு ஏதோ வேலை செய்து கொண்டிருக்கிறார். உடனே பிரபஞ்சமே அழிந்துவிடப் போகிறது என்று நினைப்பா?
என்னவெல்லாம் சமாதானம் சொல்லிக் கொண்டாலும் அது எனக்கு தூக்கத்தை தரவில்லை. என் கண்களின் அடியில் சதை பை போல தொங்க ஆரம்பித்தன. இது வெளிப்புற அறிகுறி. ஆனால் என் மனதுக்குள் ஏற்பட்டு கொண்டிருந்த மாற்றங்களை பிறர் அறிய சில காலம் பிடித்தது. யாராவது ஏதாவது கேட்டால் அது முதல் முறையில் எனக்கு புரியாது. என்ன என நான் கேட்டு அவர் இரண்டாம் முறை சொல்ல வேண்டும். உடனே எனக்கு பதிலும் தோன்றாது. இது பலருக்கு நான் ஏதோ மறைக்கிறேன், பொய் சொல்கிறேன் என கூட தோன்றும். நாற்பது வயது கூட ஆகவில்லை. காதுகள் மந்தமாகிக் கொண்டிருந்தன. அதோடு பக்கத்து வீட்டு அகால வெளிச்சம் புற உலகம் பற்றிய என் கவனிப்பையே மாற்றிவிட்டது. நாம் அக்கம் பக்கத்துக்காரர்கள் பற்றி வீட்டினுள் பேசிக்கொள்ளலாம். ஆனால் வெளி மனிதர் யாரிடம் விசாரித்தால் அதற்கு நிச்சயம் நோக்கம் கற்பிக்கப்படும். நான் அந்த இடத்திற்கு புதிது. ஆனால் என் தயக்கம், கூச்சம் எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்துவிட்டு எங்கள் குடியிருப்பு காவலாளியை கேட்டேன். இன்று நகரப் பகுதிகளில் வாட்ச்மேன் என்ற புதிய வேலைவாய்ப்பு தோன்றியிருக்கிறது. குடியிருப்பவர்களை விட இவர்கள்தான் அதிகப்படி தலைமயிர் கருக்கும் வண்ணத்தை வாங்குகிறார்கள். ஆனால் வயது என்பது தலைமயிர் ஒன்றை மட்டும் சம்பந்தப்பட்டதா? எங்கள் அடுக்குமாடி வீட்டு வாட்ச்மேனுக்கு எழுபது வயது கூட இருக்கும். நான் கவனிக்கவில்லையே என்றார் அவர். இன்னைக்கு கவனிச்சு பாருங்க, அந்த வீட்டு விளக்கு எப்ப எரிய தொடங்குதுன்னு. அதை சொன்னா போது எனக்கு, நான் அவரிடம் சொன்னேன். நான் அவரிடம் பேசிய தினம் இரவில் அவர் சரியாக தூங்கவில்லை என அடுத்த நாள் காலையில் தெரிந்தது. ஒன்னும் எரியலீங்களே என்றார் அவர். நீங்க எந்த ஜன்னலை பாத்தீங்க? நீங்க காமிச்ச ஜன்னலை தான். நான் எதை காமிச்சேன்? அவர் ஒரு ஜன்னல் காட்டினார். அது தவறானது. அது இல்லைங்க, ஒன்னு ரெண்டு மூணு, அதோ அந்த மூணாவது ஜன்னல். அது எப்பவும் மூடி இருக்குமே, அங்கே மனுஷாளுங்களே கிடையாதே என்று கூறினார் அவர். பின்ன எப்படி விளக்கு எரியும்? அது எரியலீங்களே. எனக்கு இதை இப்படித்தான் புரிந்து கொள்ள முடிந்தது. அவர் முன்னிரவில் கண் விழித்து பார்த்திருக்கிறார். ஆனால் பார்க்க வேண்டிய நேரத்தில் தூங்கிவிட்டார். இன்னும் இரு தினங்களுக்கு பிறகு அடுத்த வீட்டு வாட்ச்மேனையே கேட்டுவிடலாம் என அந்த மனிதனை தேடி போனேன். அந்த வீட்டுக்கு இரு வாட்ச்மேன்கள். பகல் ஆள் காலை ஆறு மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரை. இரவுக்காரரை நான் பார்க்க வேண்டும் என்றால் அதிகாலை ஐந்து ஐந்து முப்பதுக்குள் அந்த சந்திப்பை முடித்துவிட வேண்டும். நடுநிசிக்கு பிறகு எனக்கு தூக்கம் ஏது? காலை ஐந்து மணிக்கே வீட்டுக்கு வெளியே வந்து அந்த வாட்ச்மேனுக்காக காத்திருந்தேன்.
தெருவில் பால் போடுகிறவர்கள்தான் காலை ஐந்து மணிக்கு கண்களில் படுவார்கள். அப்போது இரண்டு வாட்ச்மேன்கள் சேர்ந்து வந்தார்கள். யார் யார் வீட்டு வாட்ச்மேன் என எனக்கு தெரியாது. நான் அன்று எதையும் கேட்கவில்லை. தூங்கி மாத கணக்கில் ஆகிறது. இன்னும் ஒரு நாள் காத்திருந்தால் என்ன குடிமுழுகி போய்விடப் போகிறது என்று நினைத்து கொண்டேன். என்ன குடிமுழுகி போய்விடப் போகிறது என அந்த ஜன்னல் விளக்கு பற்றி கூட தோன்றியது. ஆனால் ஓரளவு முயற்சி செய்தாயிற்று. யாருக்கு தெரியும் விஷயம் இவ்வளவு சங்கடமானது என. அடுத்த நாள் அடுத்த வீட்டு வாட்ச்மேன் ஒரு பெஞ்சில் தூங்கிக் கொண்டிருப்பது தெரிந்தது. அந்த பெஞ்ச் அந்த வீட்டை இரு பாகங்களாக பிரிக்கும் வராண்டாவில் போடப்பட்டிருந்தது. பொதுவாக இந்த மாதிரி வெராண்டாக்கள் இரு பக்கங்களும் பூட்டக்கூடியதாக இருக்கும். அந்த வீட்டில் இல்லை. சற்று பழைய வீடு, கட்டி முப்பது நாற்பது வருடங்கள் கூட இருக்கும். இந்த பக்கம் நான்கு, அந்த பக்கம் நான்கு என எட்டு குடியிருப்புகள். அந்த நாளில் சாதாரண சைக்கிள் தான் முக்கிய வாகனம். அதற்கு ஏற்றாற் போல வீடு கட்டப்பட்டிருந்தது. ஒரு மோட்டார் வண்டி நிறுத்தக்கூட இடமில்லை அங்கே. நான் அந்த வீட்டு வாட்ச்மேன் எழுந்திருக்கும் வரை தெருவில் உலா போவது போல அந்த வீட்டு முன்னாலேயே குறுக்கும் நெடுக்குமாக போய்க் கொண்டிருந்தேன். எனக்கு அந்த வாட்ச்மேனை பார்த்து பொறாமையாக கூட இருந்தது. ஒரு காலத்தில் நானும் இப்படி ஆழ்ந்து தூங்கி இருக்கக்கூடும். அவர் தூக்கம் கலைந்து தெருவுக்கு வர கால் மணி ஆயிற்று. எனக்கு ஒரு தகவல் தெரியணும், நீங்க தான் சொல்ல முடியும் என்றேன். பக்கத்து வீட்டுக்காரர் தானே? நேத்தே சாம்சன் சொன்னாரு, ஏதோ விளக்கு வெளிச்சம் வருதுன்னு சொன்னீங்களா? ஏங்க, விளக்கு போட்டா வெளிச்சம் வராதா? விளக்கே வெளிச்சத்துக்கு தானே. இந்த உண்மைக்கு எதிராக யார் என்ன சொல்ல முடியும்? நான் எதுவும் பேசாமல் நின்றேன். அந்த மனிதர் அவர் வேலையை கவனிக்க போனார். நான் அந்த வீட்டு வாசல் வெளியே என்ன செய்வது, யாரிடம் கேட்பது என புரியாமல் நின்று கொண்டிருந்தேன். என்னை இப்படி அலைய வைத்த பக்கத்து வீட்டில் தரைத்தளத்தில் இருப்பவர் என்னை நோக்கி வந்தார். கடுமையாகவே, யார் நீங்க இங்க சும்மா சும்மா வாட்ச்மேன்களை விசாரிச்சுண்டு? இது அத்துமீறல் தெரியுமா உங்களுக்கு? உங்க வீட்டு விளக்கு என்னை தூங்க விடாம செய்யுது. அது அத்துமீறல் இல்ல? நான் தெருவுல நின்னு பேசுறது அத்துமீறலா? நானும் உரக்க கத்தினேன். உங்களுக்கு என்ன வேணும் என்று கேட்டார். எங்க வீட்டை ஒட்டி இருக்கிற பக்கத்துல நாலாவது மாடிக்காரரை அவர் வீட்டு ஜன்னலுக்கு ஒரு ஸ்கிரீனாவது போட சொல்லுங்க. விளக்கு இடத்தையே மாத்துனா ரொம்ப ரொம்ப நல்லது. செலவை நான் கொடுத்துறேன் என்று கூறினேன். அவர் விழித்து பார்த்தார். கொஞ்சம் உள்ள வாங்க. அவரை என் வீட்டுக்குள் அழைத்து போனேன். என் அறையில் இருந்து அவர் வீட்டு மாடி ஜன்னலை காண்பித்தேன். அவர் என்னை சந்தேகமாக பார்த்தார். அந்த ஜன்னலா என கேட்டார். ஆமாம் என்றேன். அங்க யாரும் இல்லையே. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு வருஷமா பூட்டியதா இருக்கு. இன்னும் பார்க்க போனா அந்த வீட்டுக்கு எலக்ட்ரிசிட்டியே கிடையாது.
அந்த இடத்துல டூ பெட்ரூம் பிளாட் ஒன்னு வருஷ கணக்கா காலியா இருக்கு என்று கூறினார். பின்ன விளக்கெரியுது என்று கேட்டேன் சந்தேகமாக. நீங்க எதையோ பார்த்துட்டு சொல்றீங்க. அந்த வீட்டு சொந்தக்காரங்க தான் அங்க இருந்தாங்களாம். என்னமோ தெரியல, இப்போ யாருமே இல்ல. ரெண்டு வருஷமா கூட்டுறதில்ல, பெருக்கிறதில்ல, வீடே பாழாயிருக்கும் கூறிவிட்டு அவர் போய்விட்டார். எல்லோருமாக சேர்ந்து என்னை பைத்தியமாக்குகிறார்கள். அந்த ஜன்னலில் விளக்கு எரிகிறது, எரிகிறது, எரிகிறது. நான் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டேன். அந்த வீட்டுக்கே போய் பார்த்துவிட வேண்டும். அன்று என் வேலையெல்லாம் தப்பும் தவறுமாக இருந்தது. கோப்புகளை எல்லாம் தவறான இடங்களில் வைத்து விட்டேன். வரும் வாரங்களில் என் அலுவலகத்தில் படாத பாடுபடுவார்கள். அதெல்லாமே பலர் கையாளுவதால் யார் தவறான இடத்தில் வைத்தது என எளிதில் கண்டுபிடிக்க முடியாது. நான் இரவுக்காக காத்திருந்தேன். இரவு ஒரு மணி அளவில் விளக்கு எரிய ஆரம்பித்தது. நான் சுவர் ஏறி குதித்து அந்த வீட்டு வெராண்டாவின் பின்புறம் அடைந்தேன். வெராண்டா நடுவில் மாடிப்படி, ஐம்பத்தி நான்கு படிகள். மிகவும் கஷ்டப்பட்டு ஏறி நான்காவது மாடியை அடைந்தேன். மாத கணக்கில் என்னை வாட்டி வதைத்த வீட்டை அடைந்து விட்டேன். ஆள்காட்டி விரலால் மிகவும் மெதுவாக கதவை தட்டினேன். இரண்டாம் முறை தட்டிய போது கதவு திறந்தது. வந்தது ஒரு பெண். முப்பது வயதுக்குள் இருக்கும் அவளுக்கு. நான் அயலான் என தெரிய சில நொடிகள் ஆகின. என்ன என கேட்டாள். நான் அடுத்த வீட்டுல கீழே ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீட்டுல இருக்கேன். உங்க வீட்டு ஜன்னல்ல இருந்து வெளிச்சம் நேரா என் அறையில விழுது. தூங்க முடியாம மிகவும் அவதிப்படுறேன். உங்க வீட்டு விளக்க என் செலவுல மாத்தி வச்சிடுறேன். நீங்க அனுமதித்தா. அவள் ஒரு நிமிடம் பேசாமல் இருந்தாள். அந்த ஒரு ஜன்னல் தான் வீட்டு வெளியே இருந்து தெரியும். அந்த விளக்கு எரியத்தான் செய்யும் என்றாள் அவள். அதுதான் நான் மாற்றி தர்றேன்னு சொல்றேனே. அறைக்கு வெளிச்சம் வேணும், அவ்வளவுதானே. என் கணவர் வந்தா நான் வீட்டுல அவருக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்னு தெரிய அந்த விளக்கு அங்கதான் இருக்கணும் என்றாள் அவளும் விடாப்பிடியாக. அவர் பேர் என்ன? Ramachandra Rao, commercial taxes officer. அவரோ நீங்களோ போன் செஞ்சுக்கலாமே. எங்களுக்கு போன் கிடையாது. சீதை ராமனுக்கு காத்திருக்கவில்லையா? ராமன் வருவானா என தெரியாது. அப்படி இருந்தும் அவள் காத்திருந்தாள். இந்த உலகத்தில் எவ்வளவு சீதைகள் இப்படி காத்திருக்கிறார்களோ? எனக்கு மயிர்கூச்சல் ஏற்பட்டது. காலம் காலமாக எவ்வளவு பெண்கள் கணவன் திரும்பி வருவதற்காக வாசற்படியில் காத்திருக்கிறார்கள். இருட்டாக இருந்தாலும் நான் மாடிப்படியை மூன்று நான்காக தாண்டி என் வீடை அடைந்தேன். தன்னை தூக்கி போனவன் யார், எங்கே சிறை வைத்திருக்கிறான் என ராமனுக்கு தெரிய வழியில்லை. தெரிந்தாலும் ராமன் வருவான் என என்ன நிச்சயம்? ஆனால் அப்படியும் சீதை காத்திருந்தாள்.
என் அலுவலகம் நவநாகரிகமாக இருக்க அதற்கு பக்கத்து கட்டடம் முதுமை தோன்ற பழையதாக தெரியும். நான் இதுவரை அதை பற்றி யோசித்ததே இல்லை. அது ஒரு கமர்ஷியல் வரி அலுவலகம். வாட்ச்மேன்களோடு பழகினால் யாரிடமும் பேசத் தோன்றும். நான் உணவு இடைவேளையில் உள்ளே நுழைந்தேன். அந்த பழைய கட்டிடத்தை நம்பி எத்தனை ஆத்மாக்கள்! எல்லாம் அவர்களுக்குள் வம்பு பேசிக் கொண்டிருந்தார்கள். என்னையும் மற்றவர்களையும் அங்கே இருந்த யாரும் பொருட்படுத்தவில்லை. நான் உள்ளே சென்று ஒருவர் மேஜை எதிரே நின்றேன். சார், இது லஞ்ச் டைம் என ஒருவர் சொன்னார். சார், நான் ஆபீஸ் விஷயமா வரல, ஒருத்தரை பத்தி தகவல் தெரியணும் என்று சொன்னேன். இந்த ஊர்ல ஏகப்பட்ட ஆபீஸ் இருக்கு, ஏதோ தெரியுமா பாருங்க. அவர் பேரு ராமச்சந்தர் ராவ். ஏம்பா, நம்ம டிபார்ட்மெண்ட்ல யார் ராவ்? அவர் தெலுங்கா ராயரா என்று என்னிடம் கேட்டார். அந்த பெண் பேசியதை வைத்து என்ன சொல்வது? அவள் ராமாயண காலத்து சீதையாக கூட இருக்கலாம். நான் சொன்னேன், தெலுங்கா இருக்கலாம் சார். ஏம்பா, சிந்தாதிரிப்பேட்டையில இருந்த ஒரு சிடிஓ பேரு ராமச்சந்தர் ராவ் இல்ல? நான் கேட்பவர் ஆபீசர் சார். ஆமா, சிடிஓனா ஆபீசர் தான். அவர் தானேப்பா? அந்த மனிதர் தன் சக ஊழியரிடம் கேட்டார். அந்த சூசைட் கேஸ் தானே? ஏன் சார், அவர் வீடு எங்க இருக்கு தெரியுமா உங்களுக்கு? நான் என் தெரு பெயர் சொன்னேன். ஆமா, அதே கேஸ் தான் சார். இந்த ஆபீஸ் போலீஸ் ஆபீஸ் மாதிரி ஒவ்வொருத்த மேலையும் ஒரு கேஸாவது இருக்கும். என்னவோ அந்த மனுஷன் பொண்டாட்டியோடு விஷம் சாப்பிட்டு செத்து போயிட்டான். அவங்க மனைவி இருக்காளே, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் செத்து போனாங்க. அந்த மனுஷர் தன் குடும்பத்தை எதிர்த்து அனாதை பெண் ஒருத்திய கல்யாணம் பண்ணியிருக்கார். சாவுக்கு ஒருத்தர் கூட வெளியூர்ல இருந்து வரல. உள்ளூர்ல இருந்து ஒரு கிழவர் மட்டும் வந்தாரு. போஸ்ட்மார்ட்டம், கிரிமேஷன் எல்லாம் நாங்க தான் ஏற்பாடு பண்ணணும். வீட்டுக்கு கூட எடுத்து போகல. ராமச்சந்தர் ராவ் நல்ல கருப்பு, அந்த அம்மா நல்ல செவப்பு. போஸ்ட்மார்ட்டம்ல ஏதோ கோணிப்பைய தைக்கிற மாதிரி தைச்சு கொடுத்தாங்க. ஆமா சார், போஸ்ட்மார்ட்டம்னா அப்படிதானே. இது தெரியுது உங்களுக்கு, ஆனா அவங்க செத்தது உங்களுக்கு தெரியலையே. ஆனா அந்த அம்மா இருக்காங்க. அவர்கள் என்னை ஏதோ மாதிரி பார்த்தார்கள். விளக்கு எறிவது பற்றி எனக்கு ஏற்பட்ட அனுபவத்திற்கு பிறகு இன்னொரு நகைப்புக்கு நான் தயாராக இல்லை. அன்று இரவு நன்றாக தூங்கினேன். விளக்கு எரிந்தது. நான் யார்? ஒரு சீதை ராமனுக்காக காத்திருப்பதை தடுக்க? எதிர் வீட்டு விளக்கு, பக்கத்து வீட்டு விளக்கு இதெல்லாம் தொந்தரவாக இருப்பதை வைத்து சத்யஜித் ராய் ஒரு கதை எழுதியிருக்கிறார். கல்கத்தாவில் பெரிய பெரிய மாளிகைகள் இருக்கும். தெருக்கள் சந்த அளவுதான் இருக்கும். சாகிப் பிபி குலாம் கதை நிகழும் மகா மாளிகை ஒரு சந்தில்தான் இருந்தது. சந்தை விரிவாக்கி சாலை போட மாளிகையை இடிக்கும் போதுதான் அந்த குடும்பம் மருமகளை கொன்று புதைத்த மர்மம் தெரிய வந்தது.
சத்யஜித்ராய் கதையில் ஒரு இளம் எழுத்தாளனை எதிர்வீட்டு விளக்கு வேலையே செய்ய விடாமல் தடுக்கிறது. அவன் அந்த வீட்டுக்கு போகிறான். முன்னறையில் யாரும் இல்லை. சார் சார் என குரல் கொடுக்கிறான். ஒரு மனிதன் மாடியில் இருந்து இறங்கி வந்தான். உயரமாக இருந்தான். மிகவும் தீவிரமான முகம். என்ன வேணும்? உங்க வீட்டு விளக்கு ராத்திரியெல்லாம் எரியுது. என்னால ஒரு வேலையும் செய்ய முடியல. என் வேலை ராத்திரியில தான். விளக்கு எரியதான் செய்யும். என்ன வேலை? நான் ஓவியன். நான் முகங்களை நேரா பார்த்து வரையறது. பகல்ல தானே அதுக்கு விசேஷம். நான் படம் வரையறவங்க ராத்திரியில தான் வருவாங்க. உங்க ஓவியங்களை நான் பார்க்கலாமா? ஆ, வாங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கு தானே. ஓவியன் இளம் எழுத்தாளனை மாடிக்கு அழைத்துச் செல்கிறான். அங்கே கண்ட இடமெல்லாம் ஓவியங்கள் இறைந்து கிடந்தன. ஓர் ஓவியம் அவனுக்கு அடையாளம் தெரிந்தது. இரு நாட்கள் முன்பு இறந்த ஒரு கவிஞர். இளைஞன் கேட்டான், என்ன ஓவியம் வரைவீங்களா? ஓவியன் முகத்தில் மிகவும் லேசான ஒரு புன்னகை. நீங்க இன்னும் தயாராகலையே. இளைஞன் திரும்பி விடுகிறான். அன்று அவன் தேசிய நூலகத்துக்கு போக வேண்டி இருக்கிறது. வங்காள எழுத்தாளர்கள் வாழ்க்கை வரலாறு என ஒரு தடிமனான புத்தகத்தை தூக்க முடியாமல் தூக்கி மேஜை மீது வைத்து பார்க்கிறான். அவனுடைய எதிர்வீட்டு ஓவியன் வரைந்த முகங்கள் பல அதிலே இருந்தன. எல்லாம் வெவ்வேறு ஓவியர்கள் வரைந்தது அல்லது புகைப்படங்கள். திடீரென அவனுக்கு ஒரு விஷயம் புலப்படுகிறது. அந்த ஓவியன் வரையும் எழுத்தாளர்கள் எல்லோருமே இறந்தவர்கள். அவன் இறந்த எழுத்தாளர்களை மட்டுமே வரையும் ஓவியன். இந்த உண்மை அறிந்த மகிழ்ச்சியில் தெருவில் பக்கம் பாராது கடக்க முயலுகிறான். ஒரு குதிரை வண்டி மோதி ஒரு சக்கரம் அவன் மீது ஏறி இறங்குகிறது. அந்த இடத்திலேயே அவன் உயிர் போய்விடுகிறது. அன்று இரவு அந்த இளம் எழுத்தாளன் ஓவியன் வீட்டுக்கு போகிறான். அவனிடம் அப் my தயார் ஹோம் என்று அறிவிக்கிறான். நான் ராமச்சந்திர ராவின் மனைவியை சந்தித்து ஒரு மாதத்திற்குள் நான்கைந்து பேர் கடப்பாரை பெரிய பூட்டுடன் ராமச்சந்திர ராவ் வீட்டு கதவை திறந்து சுத்தம் செய்கிறார்கள். என்னிடம் சண்டை போட்ட மனிதர் வாயை பொத்துக்கொண்டு இருந்து விட்டார். வாட்ச்மேன் கேட்டிருக்கிறான். வந்தவர்கள் ராமச்சந்திர ராவின் சகோதரன் கிருஷ்ணராவின் ஆட்கள். கிருஷ்ணராவும் நல்ல அடர் கருப்பு. அவன் சகோதரன் விட்டு சென்ற வரி நிலுவைத் தொகை, மின்சார பாக்கி எல்லாவற்றையும் கட்டிவிட்டு வீட்டை சுத்தம் செய்தான். அந்த ஜன்னல் அறைக்கு வெளிர் நீல வண்ணம் அடித்தான். நிறைய கொசுக்கள் வரும் என நினைத்து கொண்டேன். ஒரு மாத காலத்திற்குள் அங்கு ஒரு குடும்பம் குடியேறியது. மூன்று குழந்தைகள். வீடு கலகலவென மாறியது. ஆனால் சீதையை காணோம். எங்கே போயிருப்பாள்? அசோகவனம்? அதுதான் அவள் யுகம் யுகமாக ராமனுக்காக காத்திருக்கக்கூடிய இடம்.
வெளிச்சம் ஜாக்கிரதை சிறுகதை முற்றும்.